Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Chennai Sengundram அடுத்த பாடியநல்லூர் பகுதியை சேர்ந்தவர் மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் என்று அழைக்கக்கூடிய kr venkatesan. பிரபல ரவுடியான இவர் மீது தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா என பல்வேறு மாநிலங்களில் செம்மர கடத்தல், அதிகாரிகள் மீது தாக்குதல், கொலை மிரட்டல், கட்ட பஞ்சாயத்து என ஆந்திராவில் ஐம்பதற்கு மேற்பட்ட வழக்குகளும், சென்னை ஆவடி மாநகர காவல்துறையில் பத்து வழக்குகள் என அறுபதற்கு மேற்பட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இதில் செம்மர கடத்தல் வழக்கில் ஏற்கனவே ஆந்திர போலீசாரால் பலமுறை கைது செய்யப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டில் குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் சிறையிலும் அடைக்கப்பட்டார். மேலும் தற்போது ஆந்திராவில் பிரபல குற்றவாளியாக மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் இருக்கும் நிலையில் பல குற்ற வழக்குகளிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இவர் பாஜகவில் சேர்ந்த உடனேயே தனது செல்வாக்கை பயன்படுத்தி மாநில தலைவர் பதவியையும் பெற்றுக் கொண்டார். இந்த நிலையில்தான் கடந்த ஏழாம் தேதி இரண்டு நாள் பயணமாக வந்த மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah வை சந்திக்க பாஜகவில் உள்ள முக்கிய தலைவர்கள் விருப்பம் தெரிவித்திருந்த நிலையில் மாநில செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் மட்டுமே AmitShah வை சந்திக்க அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் ஒரு சில முக்கிய நிர்வாகிகள் ஆதரவோடு AmitShah வை வரவேற்க நியமிக்கப்பட்ட பத்து பேர் கொண்ட குழுவில் மிளகாய்ப்பொடி வெங்கடேசனும் இடம்பெற்றார். அந்த நிகழ்வில் மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் AmitShah விற்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். இந்த நிகழ்வு நடந்து முடிந்த நிலையில் மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் AmitShah வை வரவேற்று பொன்னாடை போர்த்திய புகைப்படத்தை தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டு அதில் ஆவடி காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை, ஆந்திர காவல்துறை, தெலுங்கானா காவல்துறை மற்றும் AmitShah, Narendra Modi, Annamalai, Nainar Nagendran, K T Raghavan, Savukku Shankar, இவ்வளவு ஏன் அறிவாலயம் வரை என அனைவரையும் டேக் செய்திருந்தார். இந்த புகைப்படம் டேக் செய்யப்பட்டது மூன்று மாநில காவல்துறைக்கும் கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. AmitShah வுடன் நெருக்கமாக இருந்த புகைப்படத்தை பார்த்து என்ன நடவடிக்கை எடுப்பது என தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திய நிலையில்தான் இது பற்றிய தகவல்கள் மத்திய உளவுத்துறை மூலமாக AmitShah காதுகளுக்கு செல்ல இது குறித்து உடனடியாக AmitShah நயினார் நாகேந்திரனிடம் நடவடிக்கை எடுக்கும்படி கோரியிருந்தார். உடனே இது குறித்து நயினார் நாகேந்திரன் AmitShah வை வெங்கடேசன் சந்திக்க ஏற்பாடு செய்த நபரையும் அழைத்து விசாரித்து வந்த நிலையில்தான் இப்படி ஒரு அட்ராசிட்டியில் இறங்கிய மிளகாய்ப்பொடி வெங்கடேசனை ஜூன் பதிமூன்றாம் தேதியான நேற்று சென்னை செங்குன்றம் போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். தற்போது கைது செய்யப்பட்டுள்ள மிளகாய்ப்பொடி வெங்கடேசனிடம் தனிப்படை போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர். இந்த நிலையில் கைது செய்தது தொடர்பாக பாஜக தலைமையின் கீழ் நயினார் நாகேந்திரன் தரப்பிலிருந்து மிளகாய்ப்பொடி வெங்கடேசனை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்குவதாக அறிவித்துள்ளார்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.